ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا، حملته أمه كرها ووضعته كرها، وحمله وفصاله ثلاثون شهرا، حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي ونعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி ஆறாவது இருபத்தி இரண்டாவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹினுடைய பெரும் அருளால் இருபத்தி ஆறு ஜுசுக்கள் முடிவடைந்திருக்கிறது. திருக்குரானினுடைய கடைசி சூறாக்களை எல்லாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனம், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதை அல்லாஹ் தாலா வசியத்து செய்கிறான். ஹமலத்து உம்முஹு குர்ஹன் வவதஅத்துஹு குர்ஹா, ஒரு தாய் பிரசவிக்கக்கூடிய காலம் சிரமப்பட்டு பிரசவிக்கிறாள், அதே போல சிரமப்பட்டு குழந்தையை சுமக்கிறாள். வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா, பால்குடி காலமும் பிரசவ காலமும் சேர்த்து முப்பது மாதங்கள். ஹத்தா இதா பலக அஷுத்தஹு அர்பஈன சனா, மனிதனுக்கு நாற்பது வயது ஆகிவிட்டால் அவன் இப்படி துவா செய்ய வேண்டும். கால ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, யா அல்லாஹ் என் மீதும் என்னுடைய பெற்றோர்கள் மீதும் என்ன உபகாரம் நியாமத்துகள் செய்திருக்கிறாயோ அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மனிதனாக என்னை உருவாக்கு, என்னை ஆக்கு. வ அன் அமல சாலிஹன் தர்தாஹு, யா அல்லாஹ் நீ பொருந்தி கொள்ளக்கூடிய அமலை செய்யக்கூடிய நசீபை எனக்கு கொடு என்கிற ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்ல வருகிற விஷயம், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதற்கு அல்லாஹ் வசியத்து செய்கிறான். ரெண்டு இருக்கிறது, ஒன்று நசியத்து இருக்கிறது, ஒன்று வசியத்து இருக்கிறது. பொதுவா சாதாரணமா பயான் பேசுறோம், நல்ல உபதேசங்கள் செய்கிறோம், இதற்கு அரபியிலே நசியத் என்பதாக சொல்வார்கள். அரபியிலே நசியத் என்பதாக சொல்வார்கள். ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை, அதிலும் குறிப்பாக மௌத்தாகிற போது முக்கியமான விஷயங்களை சொல்லிவிட்டு செல்வார்கள் அல்லவா, அந்த விஷயத்திற்கு வசியத் என்பதாக சொல்வாங்க. அப்ப எந்த விஷயம் முக்கியமாக இருக்கிறதோ அதற்கு வசியத் என்பதாக சொல்லப்படும். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் வசியத்து செய்கிறான், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்பதாக. சரி, சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு த ஒரு பெண் இருக்கிறாளே, அவர் சிரமப்பட்டு தன்னுடைய கருப்பை சுமக்கிறாள், சிரமப்பட்டு அந்த கருப்பை இறக்கி வைக்கிறாள். ரெண்டுமே சிரமம், ரெண்டும் சிரமமாக இருக்கிறது. ஆனால் எந்த பெண்ணும் எனக்கு குழந்தை வேண்டாம் என்று ஆசைப்படுவது கிடையாது. பெண் பெண்ணுக்கு தெரியும் சுமக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி, அதே போல அந்த குழந்தையை பெத்தெடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி ஒரு பெண்ணுக்கு தெரியும். ஆனா எந்த பெண்ணும் இப்படி ஆசைப்படுறதில்லை, எனக்கு குழந்தை வேண்டாம் என்று ஆசைப்படுறதில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான் ரெண்டும் கஷ்டமான காலம். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, உங்களுக்கு நாற்பது வயது ஆயிருச்சுன்னு சொன்னா நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, ரப்பி அவுசிஅனி அஷ்குர நிஅமத்த கல்லத்தி, யா அல்லாஹ் எனக்கும் என்னுடைய பெற்றோருக்கும் என்ன உபகாரம் செஞ்சியோ அதற்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக என்ன ஆக்கு என்று துவா செய். சரியா? ஏன் அல்லாஹ் தாலா நாற்பது என்பதாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்? இந்த நாற்பது என்கிற விஷயத்திற்கு கீழே தஃப்சீர்ல மூணு கருத்து எழுதுறான். முதலாவது கருத்து, ஏன் அல்லாஹ் நாற்பது என்பதாக சொல்லுகிறான் என்று சொன்னால், பொதுவாக இந்த நாற்பது வயது இருக்கிறது இல்லையா, இந்த நாற்பது வயதுல தான் பிள்ளை குட்டிகள் எல்லாம் பெருசாகி ஒரு கட்டத்துல ஒரு ஸ்டேஜில் வரக்கூடிய வயசு. ஒரு குழந்தைகள் எல்லாம் ஒரு பதினெட்டு வய வயசுக்கு ஒரு இருபது வயசுக்கு ஆகக்கூடிய வயசு. இந்த நாற்பது வயதுல தான் ஒரு மனிதர் என்ன செய்கிறார், பெற்றோரை விட்டும் வழுக்கி செல்லக்கூடிய ஒரு வயசு. சொல்றாரு, எனக்கும் குழந்தைங்க இருக்கு, எனக்கும் குட்டி இருக்கு, எனக்கு வாய் இருக்குது, வயிறு இருக்குது, அதனால உங்களுக்கு எதுவும் நான் கொடுக்க முடியாது, மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லி பெற்றோர்களை விட்டு விலகி வரக்கூடிய வயசு இருக்கிறதே, அது இந்த நாற்பது வயசு என்பதாக சொன்னார். நாற்பது வயசுல குழந்தை குட்டி எல்லாம் பெருசாகி விட்டார்கள். அவர்களுடைய சூழ்நிலையை முன்வைத்து பெற்றோர்களை மறந்து விடக்கூடிய ஒரு வயசு இந்த நாற்பது வயசு. அதனால அல்லாஹ் நாற்பது வயசு என்பதாக சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது கருத்து சொன்னான், ஏன் அல்லாஹ் நாற்பது வயசு என்பதாக தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னா, அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல இருபத்தி ஓராவது ஜுசுல வருகிறது, அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் ضஅஃபின், அல்லாஹ் மனிதனை எப்படி படைச்சான்னு சொன்னா பலகீனமாக படைத்திருக்கிறான். சும்ம ஜஅல மின் பஅதி ضஅஃபின் குவத்தா, அந்த பலகீனத்திலிருந்து அல்லாஹ் பலமை கொடுக்கிறான். ஆரம்ப காலம் குழந்தையுடைய காலங்கள் பலகீனமான காலம், நடக்க முடியாது, சரியா உட்கார முடியாது, பலகீனமான காலங்கள். அப்ப அந்த குழந்தைக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒரு கட்டத்துல வாலிப வயசாகிற போது வாலிப முறுக்கேறி பலகு பலமுள்ள காலங்கள், ஆ எதா இருந்தாலும் பாத்தரலாம், ஒரு கை பாத்தரலாம் என்று அந்த ஒரு முறுக்கினுடைய ஒரு வயசு, அது வாலிப வயசு. அதான் அல்லாஹ் சொல்றான், பலகீனமா படைச்சேன், அதற்கு பிறகு சக்தியை கொடுத்தேங்கிறான். அல்லாஹ் மீண்டும் சொல்றான், மீண்டும் உங்களை பலகீனமாக ஆக்கினேன் என்பதாக. அப்ப நாற்பது வயசு வரும்போது ஒருத்தர் பலகீனமாயிடுறார், நாற்பது வயசு வரும்போது ஒருத்தர் பலகீனமாயிடுறார். அப்ப இந்த எல்லை இருக்கிறதே நாற்பது வயசு அல்லாஹ் ஒரு உச்சத்தினுடைய ஒரு பாயிண்டா வச்சிருக்கிறான். பலகீனத்திலிருந்து அல்லாஹ் பல பலம் பலத்தை கொடுத்தான். அந்த பலம் எது வரைக்கும் இருக்குது? நாற்பதுக்கு இருக்குது. நாற்பதுல இருந்து மீண்டும் அந்த புள்ளி இருக்குது, கீழே இறங்குதுன்னு சொன்னான். மீண்டும் அந்த புள்ளி கீழே வந்துருது. எங்க அந்த அல்லாஹ் பலகீனம் பல பல பலம் வல்ல பலமற்றவர்களாக படைச்சான் அல்லவா, அந்த பலமற்றவர்களுடைய நிலைமைக்கு வந்துடுறார். அப்போ இந்த நாற்பது வயது அல்லாஹ் ஒரு அளவுகோலாக வைத்திருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள்.
மூணாவது கருத்து சொன்னாங்க, அல்லாஹ் ஏன் நாற்பது என்பதாக சொன்னான்னு சொன்னா, இந்த நாற்பது வயதுல தான் ஒரு மனிதன் என்ன செய்கிறான், அவனுடைய கடந்த காலத்தை பார்க்கணும். நாற்பது வயது ஆயிடுச்சுன்னு சொன்னா அல்லாஹ் பய அல்லாஹ்வினுடைய பயம் அதிகமாயிரணும். கடந்த காலத்தை பார்க்கணும். என்னுடைய கடந்த காலத்திலே நான் எவ்வளவு பாவங்கள் செஞ்சிருக்கிறேன், எவ்வளவு இபாதத்து செஞ்சிருக்கிறேன் என்று பார்த்து எதிர்வரக்கூடிய காலங்களிலே வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வயசு இந்த நாற்பது வயசு. நாற்பது வயசு ஆகி இன்னும் உட்காந்து பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா இது சரியான விஷயம் அல்ல. ஒரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப ஆச்சரியமான ஹதீஸ் இது. சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க, ஒரு மனிதன் பிறந்த காலத்திலிருந்து மௌத்து வரைக்கும் அமல் செய்யறான். பிறந்த காலத்திலிருந்து மௌத்து வரைக்கும் அமல் செய்யறான். இந்த அமலை எடுத்துக்கிட்டு அல்லாட்ட போறான். ஆனா அல்லாஹ்விற்கு முன்பாக பிறந்ததிலிருந்து மௌத்து வரைக்கும் அமல் செஞ்ச அமல் இருக்குதா இல்லையா, இது கூட அற்பமானதுன்னு சொன்னாங்க. இது கூட அற்பமானது. இப்ப நம்மெல்லாம் என்ன அமல் செஞ்சிருக்கோம்னு தெரியல, இது கூட அல்லாஹ்விடத்துல அற்பமானதுன்னு சொன்னாங்க. அப்ப நாற்பது வயது இருக்கிறதே அது ஒரு டேர்னிங் பாயிண்ட். அவருடைய முன்னுள்ள காலங்களை வைத்து என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி நினைத்து நாற்பது வயதுக்கு மேலே தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் நாற்பது என்கிற விஷயத்தை சொல்லி காட்டுறான். சொன்னாங்க நாற்பது வந்துருச்சுன்னு சொன்னா பலகீனம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவர் அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கும் என்னுடைய தாய் தந்தையர்களுக்கும் நீ நியாமத்து செஞ்சது போல நியாமத்து செஞ்சிருக்கிற, அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக என்ன ஆக்குன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கணும். ரெண்டாவது அல்லாஹ் சொல்லித்தரான், வ அன் அமல சாலிஹன் தர்தாஹு, நீ பொருந்தி கொள்ளக்கூடிய அமலை எனக்கு செய்வதற்கு தௌஃபீக் செய். நாற்பது வயது ஆயிருச்சுன்னு சொன்னா பொருந்தி கொள்ளக்கூடிய அமல், அல்லாஹ் ஏதோ நான் செஞ்சேன் நீ பொருந்தி கொள்ளணும். பொதுவாக அமல் செய்யறோம், அந்த அமல் அல்லாஹ்விடத்துல பொருத்தத்திற்குரிய அமலா இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். இது அல்லாஹ் என்னிடத்திலிருந்து பொருந்திக்கிறானா? நான் தொழுகிறேன், என் தொழுகை அல்லாஹ்விடத்துல பொருந்தப்படுதா? நான் ஓதுறேன், என்னுடைய ஓதுதல் குர்ஆன் திலாவத்துகள் இது அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுதா? இப்ப எல்லா அமல்களிலும் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் தேவை. ஒருத்தர் நிறைய அமல் செஞ்சு எடுத்துட்டு போனார், ஆனா அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இல்லைன்னு சொன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப அல்லாஹ்வினுடைய பொருத்தமும் முக்கியம், அமலும் முக்கியம். அதனால ரெண்டும் சேர்த்து துவா செஞ்சாங்க. ல அல்லி அமலன் சாலிஹன் தர்தாஹு, யா அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொள்ளக்கூடிய அமல் செய்வதற்கு எனக்கு தௌஃபீக் செய் என்கிற துவாவை செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தை அல்லாஹ் தஆலா கற்றுத் தருகிறான். பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள். ரமலானுடைய பிரபலியமான ஹதீஸ்குள்ள கூட வருகிறது, யார் பெற்றோர்கள்ல ஒருத்தரையோ இருவரையோ பெற்றுக்கொண்டு அவர்களை கொண்டு அவர் யார் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, அவர்களை கொண்டு யார் சொர்க்கத்தை அடையவில்லையோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார்கள், பதுவா செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. இப்போ பெற்றோர்களை கொண்டு ஒரு மனிதன் என்ன செய்யணும்? சொர்க்கத்தை தேட முடியும். இப்ப யார் சொர்க்கத்தை தேடலையோ அவருக்கு சாபம் உண்டாகட்டும், அல்லாஹினுடைய சாபம் உண்டாக உண்டாகிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. வல்ல ரஹ்மான் திருக்குரானை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.